வணக்கம் யுவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது நோய்களை தீர்க்கும் கோவில்களை பத்தி தான். குறிப்பிட்ட நோய்களை தீர்க்கும் அற்புத ஆலயங்களா இந்த கோவில்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட இருதய நோய், நரம்பு நோய்களை கூட இங்க இருக்க சிவன் தீர்த்து வச்சிருக்காரு. அந்த கோவில்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல நாம பார்க்க போறது மதுரை மாவட்டம் திருவாத ஊர்ல இருக்கிற திருமறை நாதர் கோவில். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் இது. முனிவரோட சாபத்தினால சனி பகவானுக்கு முடக்குவாதம் வந்திருக்கு. இங்க இருக்க இறைவனை வழிபாடு செஞ்சு அந்த நோயிலிருந்து அவர் விடுபட்டிருக்காரு. சனி பகவானோட நோயை குணமாக்குனதுனால பக்தர்கள் இங்க வந்து அவங்களோட வாத நோய் தீர்றதுக்காக வேண்டிக்கிறாங்க. கை கால் வர முடியாம நடக்க முடியாம இருக்கிறவங்க கூட இங்க இருக்க சிவன் கிட்ட வேண்டி அந்த நோயிலிருந்து குணமும் ஆயிருக்காங்க. சிவனுக்கு அபிஷேகம் செஞ்ச நல்லெண்ணெய நோய் பாதிச்ச பகுதியில தொடர்ச்சியா முப்பது இல்லாட்டி நாற்பத்தெட்டு நாட்கள் பூசிட்டே வந்தா நோயிலிருந்து விரைவில் குணமாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது திருச்சி மாவட்டம் திருவாசியில இருக்கிற மாற்றுவார ஈஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவன் கிட்ட வலிப்பு நோய், ஆஸ்துமா நோய், தீராத வயிற்று வலி தீர்றதுக்காக வேண்டிக்கிறாங்க. இந்த பகுதியை ஆண்டுட்டு வந்த மன்னனோட மகளுக்கு கொடிய நோய் ஏற்படுது. அந்த நோயை இந்த கோவில்ல இருக்கிற நடராஜரை தீர்த்து வச்சிருக்கிறாரு. நோய்கள் குணமாகிறதுக்கு இங்க இருக்க நடராஜருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யறாங்க. மூணாவது விருதுநகர் மாவட்டம் மடவார் வளாகத்துல இருக்கிற வைத்தியநாதர் கோவில். திருமலை நாயக்க மன்னருக்கு தீராத வயிற்று வலி ஏற்படுது. அந்த நோயை இங்க இருக்கிற வைத்தியநாதர் குணமாக்கியிருக்காரு. இப்பவும் வயிற்று வலியால பாதிக்கப்பட்டவங்க இங்க இருக்க சிவன் கிட்ட வேண்டி அந்த நோயிலிருந்து குணமும் ஆகுறாங்க. அடுத்து திருவாரூர்ல இருக்கிற தூவாய்நாதர் கோவில். சத்தியத்தை மீறினதுனால சுந்தரருக்கு கண் பார்வை போயிடுது. அப்போ இங்க இருக்கிற சிவனே அவருக்கு கண் பார்வையை கொடுத்திருக்கிறாரு. கண் சம்பந்தமான பிரச்சனைகளும் குறைபாடுகளும் இருக்கிறவங்க இங்க இருக்கிற தூவாய்நாதர் கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்து திருக்கோலக்கால இருக்கிற தாளபுரீஸ்வரர் கோவில். இங்கதான் சம்பந்தருக்கு தாளங்களை சிவன் கொடுத்தாரு. அந்த தாளத்துக்கு ஒளிய கொடுத்தது இங்க இருக்கிற அம்மன் ஓசை கொடுத்த நாயகி. தாளத்துக்கே அம்பாள் ஒளிய கொடுத்ததுனால பேச்சு வராதவங்களும் பேச்சு குறைபாடு இருக்கிறவங்களும் இங்க வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்ச தேனை நாக்குல தடவிட்டே வந்தா பேச்சு குறைபாடு நீங்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம குரல் இனிமைக்காகவும் இங்க வந்து வேண்டிக்கிறாங்க. அடுத்து திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்துல இருக்கிற சோழீஸ்வரர் கோவில். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்றதுக்காக இங்க இருக்க சிவன் கிட்ட வேண்டிக்கலாம். இந்த பகுதியில நரம்பு பிரச்சனையால பாதிக்கப்பட்டவர் சோழீஸ்வரரோட அருளால குணமாகியிருக்காரு. நோயில இருந்து குணமானதுக்கு நன்றி கடனா அவரே கோவிலுக்கு கொடிக்கம்பமும் செஞ்சு கொடுத்திருக்கிறாரு. தொடர்ச்சியா ஆறு வாரங்கள் இங்க சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு வந்தா நரம்பு நோயிலிருந்து கண்டிப்பா விடுபடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏழு, திருநின்றவூர்ல இருக்கிற இருதயாலீஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவன் கிட்ட இருதயம் சம்பந்தமான நோய்கள் தீர்றதுக்காக வேண்டிக்கிறாங்க. மனசுக்குள்ளேயே சிவனை நினைச்சு சிவன் கோயில கட்டினவர் பூசலார் நாயனார். அவர் நினைவா கட்டப்பட்டதுதான் இந்த கோவில். பூசலார் நாயனாரோட சிலையும் இங்க இருக்குது. இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த சிவனை தீர்த்தும் வைக்கிறாரு. கடைசியா நாம பார்க்க போறது நாங்குநேரியில இருக்கிற தோத்தாத்திரி நாதர் கோவில். இங்க இருக்கிற பெருமாள் சுயம்புவா ஆனவர். இவருக்கு ஆண்டு முழுவதும் எண்ணெயால அபிஷேகம் செய்யறாங்க. இந்த எண்ணெய இங்க இருக்கிற கிணத்துல சேமிச்சும் வைக்கிறாங்க. தோல் நோய் இருக்கிறவங்க இந்த எண்ணெய தொடர்ச்சியா உடம்புல பூசிட்டு வந்தா அந்த நோயிலிருந்து கண்டிப்பா குணமாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.